நீதிபதி எந்த மாதிரியா தீர்ப்புகளை கொடுப்பாங்க?
பெயில் கேன்சல் ஆகும், அவர் சிறை செல்வது உறுதி. செந்தில் பாலாஜி தன்னைத்தானே எப்படி நினைச்சுக்கிறாருன்னா, அமைச்சருக்காகவே அவர் பிறந்த மாதிரியும், அவர் கையில் அந்த அமைச்சர் பதவி இருந்தால் தான் அவர் சரியா இருக்க முடியுன்ற மாதிரி அவர் டிஎம்கேல உள்ள பல முன்னோடிகளை தள்ளி விட்டு இப்ப வந்திருக்காரு.
ம்.
ஸோ அவங்கள பொறுத்தவரையிலும் வந்து முடிஞ்சவரையிலும் கோர்ட்டில் என்னெல்லாம் டாக்டிக்ஸ் பண்ணலான்ற நோக்கத்தில் போய்கிட்டு இருக்காங்க. இந்த இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இந்த வீடியோ வெளியே வர்ற அந்த நேரத்தில் அநேகமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருப்பார். அமைச்சரவையில் இருந்து இவர் நீக்கம் பண்ணுறது மட்டும் இல்லை, இவர் ராஜினாமா பண்ணுறது மட்டும் இல்லை, அவங்க அந்த வகையில் கூட அசிங்கப்படக்கூடாது அப்படின்றக்காண்டி ரொம்ப ட்ரிக்காக மொத்த அமைச்சரவையுமே மாற்ற ட்ரை பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அப்படி மாத்துறதுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பொன்முடி அவர் மாறுற மாதிரி இருக்குது.
ஓ!
செந்தில் பாலாஜியோட வழக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்திலையும் சரி உச்சநீதிமன்றத்திலையும் சரி 20க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது சார்ந்த விசாரணைகள் ஓடிக்கிட்டு கடந்த 2 ஆண்டுகள் காலமாக தமிழக அரசுக்கு இதில் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு பல கோடி ரூபா வெறுமனே வழக்கறிஞர் கட்டணமாக மட்டும் போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா. ஓகே, ஓகே. ம்.
எப்படி தனி மனித சுதந்திரம்ன்ற ஒன்று இருக்குதோ அதே போல பொது வாழ்க்கை வாழ்வதற்கான தனி மனித சுதந்திரம்னு எனக்கு ஒன்று இருக்குது.
ம். ம்.
பொது வாழ்க்கையில நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எப்படி முடியும்?
ம்.
அதனால வந்து பொது வாழ்க்கையில இருக்கிறக்காது என்னுடைய உரிமை, என்னோட உரிமையை பயன்படுத்தி தான் நான் அமைச்சரா இருக்கேன். அதனால வந்து இதுல வந்து பெயில் கேன்சலேஷனை பத்தி வராது, மேடோவர் ஆகாது அப்படின்னு சொல்லி இப்போ பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அவரு மாற்றுக் கட்சியில் இருக்கும் போது ஊழலில் ஈடுபட்டாருன்னு நீங்க தான் சொன்னீங்க, பேரை சொல்லி சொன்னீங்க.
ஆமா.
உங்க கட்சிக்கு வந்தோடனே நீங்க பவர்ஃபுல்லா கொடுத்தீங்க. சரி, ஒருவேளை நல்லவர் நீங்க நம்பிட்டீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இங்க வந்தோடனே ஒயின் ஷாப்ல திருட்டு நடக்குன்னு யாராவது சொல்லணுமா உங்களுக்கு? இந்த தகவலையும் முதலமைச்சர் போகாம மறைச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த உலகமே நம்பாது.
ஓ! ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் வழக்கறிஞர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் கேகே.
வணக்கம், நல்லா இருக்கோம். இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா திமுக அமைச்சர்களுக்கு எல்லாருமே நீதிமன்றம் வந்து சம்பட்டி அடி அடிச்சிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். தமிழக அரசியல்லே பாத்தீங்கன்னா இதுவரை இந்த ஆளுங்கட்சிக்கு இது மாதிரி ஒரு நீதிமன்றம் மூலமா ஒரு பலத்த அடி வாங்கிய அரசாங்கம் எதுவும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா அமைச்சர்களும் மேக்சிமம் பெரும்பான்மையான அமைச்சர்கள் நீதிமன்ற வாசல் ஏறிக்கிட்டு இருக்காங்க.
உண்மை கேகே, கண்டிப்பா
இதுல அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அமைச்சராக தொடர்றாரா, அதாவது ஜாமீன் வேணுமா அமைச்சர் வேணுமான்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.
உண்மை கேகே.
ஒருவேளை நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல கூட அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணலாம். இந்த வழக்குல சார் எதற்காக அதாவது இவ்வளவு நெருக்கடி கொடுத்து ராஜினாமா பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறது எதுக்கு? ஒருவேளை செந்தில் பாலாஜிக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அந்த இந்த வழக்குல நம்ம ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்றுருவோம், அதனால அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண வேணாம்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
இல்லை,
அதுக்கு சட்டத்துல இடம் இருந்துச்சா?
இந்த சட்டத்தில் இடம் இருந்துச்சான்ற விட இதெல்லாமே வந்து இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாமே வந்து அரிதிலும் அரிதாக தான் வரக்கூடியது.
ஓகே.
அதனால தான் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் இலாக்கா இல்லாத மந்திரி அவர் வந்து உள்ளே இருக்கும் போது RN Ravi அவர்கள் வந்து அவரை வந்து அப்படி ஒன்று கொடுக்கக்கூடாது, ஜெயிலில் இருக்கிறவங்க இருக்கு அப்படின்னு சொல்ல போகும்போது உயர்நீதிமன்றத்தில் அது ஒரு வழக்காக போகும்போது உயர்நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் சொன்னாங்க, அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றும் போகும்போது இப்போ அந்த அமைச்சர்களை நியமனம் பண்ணுறதெல்லாம் முதலமைச்சருக்கு எப்படி ஒரு உரிமை இருக்குன்றது கொடுத்த பவர்லாம் கொடுத்து அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படும் போகும்போது பிற்காலத்தில் ஒருவேளை வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல, ஒருத்தர் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு வாங்குவாங்க அப்படின்றது அன்னைக்கு காலத்தில் புரியாமல் கூட இருந்திருக்கலாம், அதனால இப்படி நடந்திருக்குது.
ம்.
ஆனாலும் ஒரு தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு எத்திக்ஸ்ன்னு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அவ்வளவையும் தாண்டி இந்த மனுஷன் ஒரு போறாருன்னா வந்து தன்னை பொறுத்தவரையிலும் வந்துட்டு தன் பக்கம் ஒரு தன்னால் வந்து முடியும், நியாயம்ன்றது இல்லை, நியாயம்ன்ற கான்செப்டே வேற.
ம். Okay okay okay.
ஏன் என்னால் முடியாது, இதெல்லாம் என்ன சட்டத்தில் சொல்லியிருக்கா? அதான் சொன்னேன் முதல் இடத்துல சொன்னது, சட்டத்தில் சொல்லாத ஒரு விஷயத்த செய்கிறாங்க, என்னால் ஏன் முடியும் அப்படின்றதான் போகிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டு உயர்நீதிமன்றத்துலேயும் சரி உச்சநீதிமன்றத்துலேயும் சரி கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி சார்ந்து மட்டுமே இதுவரையிலும் ஒரு 20க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது சார்ந்த விசாரணைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
கடந்த 2 ஆண்டுகள் காலமாக தமிழக அரசுக்கு இதில் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு பல கோடி ரூபா வெறுமனே வழக்கறிஞர் கட்டணமாக மட்டும் போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ஓகே ஓகே ஓகே. ம்.
அது வந்து பெரிய கஷ்டம்.
இல்ல இப்ப செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில தான் வந்து அது இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது போக்குவரத்து துறை தான்.
ம் ம் ஆமாம்.
அதாவது செந்தில் பாலாஜி விடுதலையாகி வந்தப்ப சார் முதல்வருக்கு தெரியாதா?
ம்
அதாவது அவருக்கு அமைச்சராக மீண்டும் நியமித்தால் இந்த மாதிரியா பிரச்சனைகள்லாம் வரும்ன்றது முதல்வருக்கு தெரியாதா? ஏன்னா இப்ப வந்து அமைச்சர் பதவி செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்ய இருப்பது வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தானே.
ம்
இல்ல இது முதல்வருக்கு முன்கூட்டியே தெரியாதா?
கண்டிப்பான முறையில் இல்லை. டிஎம்கே பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கம்பேரிட்டிவ்ல வந்துட்டு மற்ற ஸ்டேட்டுகளை கம்பேர் பண்ணும்போது டிஎம்கே மட்டும் அவங்களோட ஆர்ஜின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்குகள் தொடர்ந்து சாதுரியமாக இவங்க நினைக்கிற விஷயத்தை கொண்டு வரக்கூடிய வழக்கறிஞர்களை அவங்க கையில் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து இவங்களோட சாதுரியம்.
ம்.
அப்போ என்னன்னா வந்து என்ன வந்துட போது பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான்.
ம்.
எப்பயும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வழக்கறிஞர், இவர் வந்து மத்திய இது அமைச்சராக தொடர போறாரா அப்படின்ற கேள்வி கேட்டு இப்போ நாலாவது தடவை கேட்டு நாலாவது வருது.
ஆமா. ம்.
இதுதான் ஃபைனல் சரிங்களா? இவ்வளோ டைம் இதுலேயே உங்க 2 மாதம் எடுத்துக்கிறாங்கன்னா அப்போ இவங்களால வந்து என்னன்னா முடிஞ்ச மட்டும் காலதாமதப்படுத்துவோம். என்ன மாதிரியெல்லாம் பெட்டிஷன் போடலாம், என்ன மாதிரிலாம் பெட்டிஷன்.
காலதாமதம் பண்றது. ஆமா ஆமா.
இப்போ இவங்க இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கேட்க இவங்க வைக்கிற அவங்களோட தரப்பு நியாயம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த இடி போட்ட வழக்குல இருந்து பெயில் எனக்கு கொடுக்குறீங்க, பெயில் கொடுக்கும் போது நேரடியாக என்னென்ன செய்யக்கூடாதுன்ற கண்டிஷன் கொடுக்கல.
ம். ம். ம்.
அப்படி கண்டிஷன் இல்லாதப்போ நான் வந்தோடனே நான் அமைச்சரானேன் சரிங்களா?
ம்.
இப்போ அமைச்சரானதில் இடி போய் இந்த பெயிலை வந்து கேன்சலேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி போட்ட வழக்கு தான் இப்போ நாளைக்கு வருது.
ம்.
சரிங்களா? அதுல தீர்ப்பு காரணம் தான் நாளைக்கு வருது.
ம்.
இப்போ இந்த இதுல வந்துட்டு அவர் உள்ள போவேல என்ன சொல்றாரு, எனக்கு நீங்க வந்துட்டு எந்த கண்டிஷன் கொடுக்காதனால தான் நான் வந்தேன். ஸோ நான் அமைச்சராக இருந்தேன். இப்பயும் வந்துட்டு எனக்கு சட்டத்தில் கொடுத்துருக்க உரிமையை பயன்படுத்தி மனித, அதாவது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பகுதி 3ல வந்து ஒரு தனி மனிதனின் உரிமைகளை பற்றி சொல்லியிருக்குது.
ம்.
அதில் சரத்து 21 என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மனிதனும் இந்த இந்தியாவில் சுதந்திரமா வாழ்வதற்கான உரிமை அவனுக்கு முழுக்க முழுக்க இருக்குன்னு சொல்லுது.
ம். ம்.
சரிங்களா? அதே ரூலை பயன்படுத்தி அதே சரத்தை பயன்படுத்தி தான் பெயிலே அவர் கிடைக்குது. இவர் இதே சரத்தை பயன்படுத்தி இவர் என்ன பெட்டிஷன் இப்ப போடுறாருன்னா, இந்த இதன் மூலமா வந்து நாங்க எப்படி தனி மனித சுதந்திரம்ன்ற ஒன்று இருக்குதோ அதே போல பொது வாழ்க்கை வாழ்வதற்கான தனி மனித சுதந்திரம்னு எனக்கு ஒன்று இருக்குது.
ம். ம்.
பொது வாழ்க்கையில நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எப்படி முடியும்?
ம்.
அதனால வந்து பொது வாழ்க்கையில இருக்கிற என்னுடைய உரிமை, என்னோட உரிமையை பயன்படுத்தி தான் நான் அமைச்சரா இருக்கேன். அதனால வந்து இதுல வந்து பெயில் கேன்சலேஷனை பத்தி வராது, மேடோவர் ஆகாது அப்படின்னு சொல்லி இப்போ பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
அதாவது செந்தில் பாலாஜி ஃபர்ஸ்ட் அமைச்சரா ஜெயிலுக்குள்ள போறாரு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் ஜாமீன் கிடைக்கல, இலக்கா இல்லாத அமைச்சரா இருக்காரு.
ம் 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 ஆமா
திரும்ப ஜாமீன் கிடைக்கல, திரும்ப அமைச்சர் மொத்தத்துக்கே அமைச்சர் இல்ல. அப்ப ஜாமீன் தனக்கு வேண்டும்ன்றனாலதானே அமைச்சர் பதவியை திறந்து வெளியே வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஜாமீனை வாங்கிட்டு வந்தது அப்ப அதனாலதானே நீதிபதிகள் நீதிமன்ற கோபத்துக்கு ஆளானது காரணமே அதுதானே சார்?
திரும்பியும் அமலாக்கத்துறை வந்து இதை பெயில் கேன்சலேஷன் கொண்டு போவாங்கன்னு இவங்க நினைக்கல.
ம்.
எங்க போக போறாங்க? ஏன்னா அரசுகளை பொறுத்தவரையிலும் மெத்தனம் அதிகம் இருக்கும் இந்த மாதிரி நீதிமன்றங்களை போய் அடுத்தடுத்து போராடுறது.
போறது. ஆமா.
ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்டோட இந்த ஏஜென்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவா வந்துட்டு சட்டப்படி நடக்கணும்.
ம். ம்.
ஸோ இவங்க வந்துட்டு ஏறி போவாங்கன்னு நினைக்காம அவங்க வந்துட்டு வெளியில வந்தோடனே வந்து ஒரு அமைச்சர் வந்தாங்க, அவங்க ஏறி போனாங்க.
ம்.
சரி, ஏறி போனாலும் என்ன பண்ணிடலாம், நம்ம இருக்கையில ரொம்ப சீனியர் மோஸ்ட் அட்வொகேட் வச்சு நம்ம செய்வோம் அப்படின்றதெல்லாம் அவங்க இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச பாருங்களேன்.
ம்.
நமக்கு தெரிஞ்சு போன வருஷம் செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்ச கதை இது. 9 மாதம் அவர் வெளியில வந்தாரு, 9 மாசமே அவருக்கு அமைச்சர் கொடுத்துட்டாங்க.
ஆமா, ஆமா. ஆமா, 2024 செப்டம்பர்ல அந்த வழக்கு தாக்கல் பண்ணுது.
அப்ப ஆமா, செப்டம்பர்ல இந்த வழக்கு தாக்கல் பண்ணிட்டாங்க.
ஆமா. தாக்கல் பண்றாங்க.
இன்னைக்கு மாசம் எத்தனை ஆகி போச்சு? 7 ஆகி போச்சு. 7 முடிஞ்சுச்சு.
ஆமா. சும்மா 7-8 மாசம் காலதாமதம் பண்ணிருக்காங்க.
சரிங்களா? ஆமா ஆமா ஆமா. இன்னும் இந்த தாமதப்படுத்தி அப்படியே கொண்டு போனா எலெக்ஷன் வந்துடும்ல.
ஆமா, ஆமா.
சரிங்களா? இவங்களோட நோக்கம் இதுதான். இப்ப நமக்கு புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இவர் வந்து அமைச்சராக இருந்துதான் இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
கண்டிப்பா.
அமைச்சராக இருக்கிறனாலதான் செந்தில் பாலாஜிக்கு பலமா அப்படின்னா, செந்தில் பாலாஜின்ற நபர் தான் பலம்.
ம். ம்.
அவருக்கு கூடுதலாக அவர் அலங்கரிக்கக்கூடியது அமைச்சர். ஆனா செந்தில் பாலாஜி தன்னை தானே எப்படி நினைச்சுக்கிறாருன்னா, அமைச்சருக்காகவே அவர் பிறந்த மாதிரியும், அவர் கையில் அந்த அமைச்சர் பதவி இருந்தால் தான் அவர் சரியா இருக்க முடியுன்ற மாதிரி அவர் டிஎம்கேல உள்ள பல முன்னோடிகளை தள்ளி விட்டு இப்படி வந்திருக்காரு.
ம். ம்.
ஸோ அவங்கள பொறுத்தவரையிலும் வந்து முடிஞ்சவரையிலும் கோர்ட்டில் என்னெல்லாம் டாக்டிஸ் பண்ணலான்ற நோக்கத்தில் போய்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டு அவ்வளோதானே. ஆனால் எங்கே போனாலும் இந்த இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இந்த வீடியோ வெளியே வர்ற அந்த நேரத்தில் அநேகமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருப்பார்.
ம். இல்ல இவரு கவர்னர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்ற மாதிரியா சொன்னாங்க.
ம்
அதாவது அநேகமா பாத்தீங்கன்னா நேற்றைக்கு சனிக்கிழமை ராஜினாமா பண்ற மாதிரியா இருந்துச்சு.
ம் சனிக்கிழமை.
ஆனா அமைச்சர்கிட்ட இது ஆளுநர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, இந்த இது துணைவேந்தர்கள் மாநாடு, அதனாலதான் அவங்க காலதாமதம் பண்றாங்க.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்
ரெண்டாவது இப்ப அவருடைய மசோதா கூட சட்டமன்றத்துல தாக்கல் பண்ணது திரு அமைச்சர் ரகுபதின்றதுனால கண்டிப்பா அவர் வந்து ராஜினாமா பண்ணுவாருன்ற மாதிரியா தான்.
ஆமாம் ஆமாம். இல்லை, கண்டிப்பாக வந்துட்டு இப்போ இதுலேயும் பெரிய நுணுக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சரவையில் இருந்து இவர் நீக்கம் பண்ணுறது மட்டும் இல்லை, இவர் ராஜினாமா பண்ணுறது மட்டும் இல்லை, சரிங்களா?
ம். ம்.
எதுவுமே வந்துட்டு அவங்க அந்த வகையில் கூட அசிங்கப்படக்கூடாது அப்படின்றக்காண்டி ரொம்ப ட்ரிக்காக மொத்த அமைச்சரவையுமே மாற்ற ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
அப்படி மாத்துறதுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பொன்முடி அவர் மாறுற மாதிரி இருக்குது.
ஓ! ம்.
இது போக வந்துட்டு இன்னும் சில பேர் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஒரு ஒரு 5லேருந்து ஒரு 6 இலாக்கா உள்ளவங்களை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாட்றாங்க. ம்.
சேம் டைம் இவரோடதையுமே எடுத்து நம்ம கேள்விப்பட்டவர்களும் வந்துட்டு ஏற்கனவே வந்து ஒரு முத்துசாமி இருக்கார்ல, அவருக்கு வந்துட்டு மின் வாரியத்தையும் மின்சாரத்துறையும், அதே போல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அமைச்சர் ரகுபதிக்கு அவர் வந்து மறுபடியும் வந்து இந்த டாஸ்மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம்.
ம். ஆமா, ஆமா. ம். ரகுபதி ஓகே. டாஸ்மாக் வேணும். ஒருவேளை செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யாமல் இருந்திருந்தால் சார், இது செய்யல அப்படின்னா திங்கட்கிழமை 28ஆம் தேதி இந்த வழக்குல நீதிபதி எந்த மாதிரியா தீர்ப்புகளை கொடுப்பாங்க?
ம் ம் 28 நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பான முறையில் இவரோட பெயிலை வந்து கேன்சல் பண்ணுவாங்க.
அப்ப பெயில கேன்சல் பண்ணா உடனே கைதுக்கு நடவடிக்கை தானே போகும்.
பெயில் கேன்சல்னா வந்து அதுக்கடுத்து மறுபடியும் அதில் ஒரு ஆர்குமெண்ட் போடுவாங்க.
அப்படிங்களா? இல்ல சார், பெயிலுக்கு ஓகே.
பெயில் கேன்சல்னா உடனே குண்டு கட்டத்துக்கிட்டு போக மாட்டாங்க, உடனே கைது பண்ண மாட்டாங்க.
இல்ல உடனே கைது பண்ண மாட்டாங்களா? ஓகே.
பெயில் கேன்சல் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு பெயில் கேன்சலேஷன் சொல்லி சொல்றாங்கன்னா அடுத்து அவருக்கு ஒரு சான்ஸ், என்ன காரணத்துக்காக நான் வந்து இது பண்ணல அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி சான்ஸ் தான் இப்பயும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே, ஓகே. ம்.
நாம் அறிந்தவர்களும் திரும்ப ஒரு சான்ஸ் அவங்களுக்கு போகும், சரிங்களா?
ஓகே, ஓகே.
கைதுன்றது உடனே தொடராது, ஆனால் பெயில் கேன்சல் ஆகும், அவர் சிறை செல்வது உறுதி.
இல்ல சார், பெயில் கேன்சல் ஆகி கைது பண்றதுக்கு வந்து இன்னும் காலதாமதம் பண்ணலாம்ல?
இல்லை சார், இப்போ நாளைக்கு பெயில் கேன்சல்னு தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோமே, திங்கட்கிழமை ஆகிய நாளைக்கு பெயில் கேன்சல்னே வருதுனாலும் அப்படியே கொண்டு போய் ஜெயிலுக்குலாம் அனுப்ப மாட்டாங்க.
ஓகே, ஓகே. ம். ம். சரி, சரி. ம்.
சரிங்களா? அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா அதையும் பண்ணுவாங்க.
இல்ல அப்படி ஒருவேளை பெயில் கேன்சல் ஆனாலும் அவர் அமைச்சரா தொடராமல, அப்புறம் ஏன் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணணும்? இன்னும் காலதாமதம், எலெக்ஷன் வரையும் காலதாமதம் பண்ணிட்டு போலாம்ல.
இனி அடுத்த கட்டம் வந்து உச்சநீதிமன்றம் இதுலேயும் புட்டு வைக்க ஆரம்பிக்கும்.
Okay, okay.
ஏன்னா வந்து சட்டத்தில் நேரடியாக இல்லாத விஷயங்கள்ல நாங்கள் பேச விரும்பலைன்னு சொல்லி தான் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்லாம் இந்த விஷயத்துலலாம் வந்து பார்த்து வெறுப்பாயும் இதில் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்களோட எல்லை, அவங்களோட இதுக்கு ஒரு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. நீங்கள் வந்துட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார், தமிழக அரசு போட்ட வழக்கு
ஆமா, கண்டிப்பா.
நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு டிஎம்கே தான் அதை வந்து வழக்கு போட வைக்கிறாங்க.
ஏடிஎம்கே பீரியடில் டிஎம்கே தான் வழக்கு போட வைக்கிறாங்க. அந்த வழக்கை நல்லா முகாந்திரம் இருக்குது. அவர் திரும்ப வந்து டிஎம்கேக்குள்ளே வந்ததுனால அவர் வந்து காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ செய்கிறாங்க.
ம்.
சரிங்களா? அதை விட்டுருவோம். நம்ம இவர் வந்து மாநில அரசு போட்ட வழக்கு.
ம்.
அந்த மாநில அரசு இந்த மாநிலத்துக்குள்ள உள்ள பல ஆயிரம் பேர் சாட்சியாக உள்ளுக்குள்ள இருக்காங்க. சில ஆயிரம் பேரை வந்து உள்ள சாட்சியாக சேர்த்துருக்காங்க.
ம்.
இந்த சாட்சிகளில் அரசு ஊழியர்கள், அந்த ஊழியர்கள் எப்படின்னா ஹை ரேஞ்ச் வரைக்கும் உள்ள ஊழியர்கள், சரிங்களா?
ம்.
அவ்வளோ ரேஞ்ச் வரைக்கும் உள்ள ஊழியர்கள் வரைக்கும் இதில் வந்து விட்னஸாக இருக்காங்க.
ம்.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த மாநில அரசுல ஒரு அமைச்சராக பவர்ஃபுல்லாக ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த அமைச்சருக்கு எதிராக ஒரு ஆள் வந்து சாட்சி சொல்லுவாங்கன்னு எப்படி மூலம் நம்ப முடியும் நம்மளால?
ம்.
ஏங்க, ஒரு ஆள் அடிச்சுட்டு போனாலே நமக்கு வழக்கத்துல தெரியாது இல்லைங்க. ஒருத்தனை அடிச்சுட்டாலே சாட்சி சொல்ல போவேல, எதுக்கு போய் நம்ம சாட்சி சொல்லி ஏதாவது நம்ம போய் உங்களை மாட்டிக்கிட்டு நினைக்கிற காலம் அதான் இன்னைக்கு உலகம்.
ஆமா, ஆமா. ஆமா. இதுல வந்து சார், இப்ப சிலர் அவருடைய கருத்து என்னன்னா, முதல்வர் வந்து திட்டமிட்டு ஏமாற்றப்படுகிறார்.
ம் ம்
அதாவது இந்த வழக்கு செந்தில் பாலாஜி ஜாமீன்ல இருந்து வெளியே வந்தப்பயே முதல்வர்கிட்ட வந்து தவறாக, அதாவது செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக சில கருத்துக்கள், அதாவது இது ஒரு பெரிய விஷயமே இல்லை திரும்ப அமைச்சராகிறது, அதே மாதிரி வழக்கு ஒவ்வொரு தடவையும் நடந்துகிட்டு இருக்கல, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதெல்லாம் வெற்றி பெற்றலாம் அப்படின்னு முதல்வரை வந்து செந்தில் பாலாஜி தரப்பு ஏமாற்றி வந்திருக்கு அப்படின்ற மாதிரியா சொல்றாங்க.
இல்லை, நம்மளை பொறுத்தவரையிலும் மேலோட்டமாக நம்மளுமே பார்த்தோம்னா இங்கே வந்து முதலமைச்சருக்கு இந்த மாதிரியான ஏமாற்றுக்காரர்கள் சுற்றி இருக்காங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம். புரிஞ்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா சார், இதுல ஏன் நம்ம கேட்கிறோம்னா, பொதுவா இந்த திமுக ஆட்சியில சார் 2021க்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த திமுக ஆட்சியில பெரும்பாலும் முதல்வர் எந்த ஒரு சர்ச்சையிலுமே சிக்கிறது இல்லை.
ம் ம்
முதல்வர் ரொம்ப கவனமா தான் இருக்காரு. ஆனா அவருக்கு பெரிய தலைவலியாகவும் இந்த ஆட்சிக்கு தலைவலியாகவும் பெருசா இருக்கிறது சுத்தி இருக்கிற அமைச்சர்கள் தான். அவரே வந்து மேடையில புலம்பி இருக்காரு.
ம்
அதனாலதான் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆதரவா தவறான, இல்லைன்னா முதல்வர் ஆரம்பத்திலே அமைச்சரா பதவி ஏற்றிருக்க சம்மதிச்சுக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு இது டாக் ஓடுது.
ம்.
அதனால கேட்கிறேன்.
எந்த ஒரு கொள்ளை கூட்டத்திலையுமே வந்து தலைவன் நேரடியாக இறங்கி எந்த சண்டையும் போட மாட்டாப்புல, எந்த கொள்ளையும் அடிக்க மாட்டாப்புல.
சரி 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 சரி.
கூட்டத்தில் உள்ளவங்க தான் செய்வாங்க.
ம்.
தலைவனை நம்ம பார்க்கும்போது என்ன சண்டை நமக்கு புரியும்.
Okay okay okay.
சரிங்களா?
ம்.
இந்த உதாரணத்தின் அடிப்படையில் வந்து இன்னைக்குள்ள அரசை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான்.
Okay okay.
அதாவது வந்து நான் ஒரு அப்பாவி, நான் ஒரு ஏமாளி, என்னை வந்து ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ற பொறுப்புக்கு உங்களுக்கு அப்படி ஒரு பொறுப்பே தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அதுக்கு நீங்க எதுக்குங்க முதலமைச்சரா உட்காடுறீங்க? நான் முட்டாளு, நான் ஏமாறுவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க எதுக்கு உட்காரணும்னு நான் கேட்கறேன்.
இல்ல சார், அவர்கிட்ட அவருடைய கவனத்துக்கு கொண்டு போறது வந்து சில விஷயங்களை மறைக்கிறாங்க.
இல்ல, மறைக்கிறது எல்லாமே நடக்கத்தாங்க செய்யும். தவறு எல்லா வட்டத்திலும் நடக்கத்தான் செய்யும், எல்லா மட்டத்திலும் நடக்கத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் தாண்டி இருக்கிறதுக்கு தானே உங்க கையில் ஆட்சியை கொடுத்துருக்கான்.
Okay okay. ம்.
இதெல்லாம் தாண்டி தானே நீங்க பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி தான் நீங்க வந்து எங்களை ஆட்சி பண்ணணும். தப்பு தவறு எல்லாமே கலந்தது அந்த உலகம், இதுதான் இந்த சமூகம்.
ம்.
சரிங்களா? உங்ககிட்ட அந்த மாதிரி அநியாயமா வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
ம்.
சில விஷயங்கள் உங்ககிட்ட கொண்டு வராமலே கூட இருக்கும். எங்கெல்லாம் அந்த குறை இப்ப இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுல, இன்னைக்கு தெரிஞ்சிருச்சுல. அதாவது ஒரு முதலமைச்சரா இருக்கீங்க, அவரு மாற்றுக் கட்சியில் இருக்கும் போது ஊழல்ல ஈடுபட்டாருன்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா, கண்டிப்பா. மாற்று கட்சியில.
நீங்க தான் சொன்னீங்க, பேரை சொல்லி சொன்னீங்க.
ஆமா.
உங்க கட்சிக்கு வந்தோடனே நீங்க பவர்ஃபுல்லா கொடுத்தீங்க. சரி, ஒருவேளை நல்லவர் நீங்க நம்பிட்டீங்கன்னு கூட வச்சுக்கிறோமே.
ம்.
இங்க வந்தோடனே ஒயின் ஷாப்ல திருட்டு நடக்குன்னு யாராவது சொல்லணுமா உங்களுக்கு? முதலமைச்சருக்கு யாராவது சொல்லி தரணுமா? இந்த தகவலையும் முதலமைச்சருக்கு போகாம மறைச்சிட்டாங்கன்னு சொன்னா இந்த உலகமே நம்பாது.
ம். ம்.
அப்ப அங்க ஊழல் நடக்குன்னு உங்களுக்கும் தெரியும்.
ம்.
அப்படியாப்பட்ட ஊழல் பேர் வழி இப்போ ஒரு வழக்குல போறாரு,
போறாரு. ஆமா. போக்குவரத்து துறையில.
போக்குவரத்து துறையில ஏற்கனவே இருந்து போயிருக்காப்புல.
ம்.
அப்ப இவருக்கு நீங்க சொன்னதன் அடிப்படையில இவருக்கு ஏற்கனவே இவர் வந்து குற்றப்பின்னணி உள்ளவர் தான். உங்க கருத்தின் அடிப்படையில, உங்க கருத்தின் அடிப்படையில இவர் குற்றப்பின்னணி உள்ளவர் தான்.
ம். ஆமா, கண்டிப்பா. ம். அவரே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
அப்படியாப்பட்ட நீங்க உள்ளுக்குள்ள உட்காந்துருக்க ஏக்கு வந்து இலாக்கெல்லாம் அமைச்சரா வச்சீங்க.
ம். ம்.
அப்ப நீங்க இன்னசென்டே, நீங்க ஒரு அப்பாவே, உங்களை வந்து யார் யாரோ தப்பா வழிகாட்டுறாங்கன்னு சொல்லி எங்களெல்லாம் நம்ப சொல்றீங்களா?
இல்ல ஒரு ம். ம்.
அப்போல்லாம் யாருமே நம்ப மாட்டோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது சார் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு துறையில இப்ப டாஸ்மார்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டாஸ்மாக்ல வந்துட்டு நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்ல சார், இப்ப நம்ம அந்த போக்குவரத்து துறைக்கு வருவோம்.
ஐஆர்சி
இப்ப போக்குவரத்து துறையில பாத்தீங்கன்னா, இப்ப ஓகே, பெயில் வந்து இப்ப அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு.
ம்
பெயில் வந்து கேன்சல் ஆகாது, பெயில் வந்து இருக்கும்.
ஆகாது. ஆமா
இந்த வழக்கு வந்து ஏற்கனவே ஒரு வருஷம் இந்த வழக்குக்காக சிறையில இருக்காரு.
ஆமா.
இந்த வழக்கு இன்னும் எவ்வளவு நாளைக்கு நடக்கும்? இதோட தண்டனை அறிவிப்புலாம் எப்போ வரும்? செந்தில் பாலாஜி நிரபராதியா குற்றவாளியான்றது எவ்வளவு காலம் சார் இந்த மாதிரி நடக்கும் இந்த வழக்கு?
கண்டிப்பான முறையில் இந்த வழக்கு வந்து எப்படி பார்த்தாலும் சில வருடங்கள் நீளும்.
10 வருடங்கள் கூட ஆகும்ன்றீங்களா?
சில வருடங்கள்.
ஓகே.
அதாவது பொதுவாகவே ஒரு வழக்கில் இன்னைக்கு நம்ம நீதிமன்றங்களை பார்க்கும்போது வெறுமனே வந்து 15 முதல் 20 சாட்சிகள் இருப்பாங்க.
ம்.
அந்த 20 சாட்சிகள் கொண்ட ஒரு வழக்கை நம்ம நிதர்சனத்தில் ஏற்றி முடித்து அந்த வழக்கை நடத்தி முடிக்கும் போது நமக்கு குறைஞ்சபட்சம் 2 வருஷத்தை தாண்டி இன்னைக்கு நிதர்சனத்தில் தான் நடக்குது.
ம். ம்.
இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பட்டியலாக இருக்கட்டும், அதே போல் வந்துட்டு விட்னஸ் சொல்கிற சாட்சி சொல்கிற பட்டியல் இருக்குல்ல, அவங்களாம் வந்துட்டு சில 1000 பேருக்கு மேலே இருக்காங்க.
ம்.
நமக்கு பக்காவாக வந்து கவுண்டிங் தெரில, சில 1000 பேருக்கு மேலே இருக்காங்க.
ம்.
ஸோ அத்தனை பேருக்கு நீங்கள் எப்படி சம்மன் போட்டு எப்படி வர வைக்க முடியும்?
ம்.
ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே.
சரிங்களா? ஒரு நாளைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 3 பேரை கூண்டில் ஏற்றி நீங்கள் சாட்சியை சொல்ல வச்சாலும் அந்த 3 பேர் சாட்சி சொல்லுவாங்க.
ம்.
அந்த 3 பேரை மறுபடியும் குறுக்கு விசாரணை பண்ணணும்ல. அந்த குறுக்கு விசாரணை பண்ணும்போது இங்கே அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டும் குற்றவாளி இல்லை.
ஆமா.
நம்ம பேசுறது ஒரு ஐகானிக் பர்சன்றனால இவரை சொல்கிறோம்.
ஓகே.
இவரோடு சார்ந்து அவரோட உறவினர்கள், அவரோட மைத்துனர் இருக்காரு, அவர் டிரைவர் இருக்காரு, அவர் தம்பி இருக்காரு.
தம்பி இருக்காரு. ம்.
சரிங்களா? இது போக வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த சில நபர்கள் இன்னமும் உள்ள இருக்காங்க. ஸோ இத்தனை நபர்கள் இவங்களாம் இருக்காங்க.
ம்.
அப்போ என்னன்னா அத்தனை பேருக்கும் ஒரே வழக்கறிஞர் இருக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா, 5 குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இருக்காங்கன்னா, 5 குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கும் 5 வெவ்வேறு வழக்கறிஞர் இருப்பாங்க.
ம்.
5 பேருமே கொஸ்டின் கேட்கணும்.
ம்.
அவரு உள்ள ஏறி சீஃப் சொல்றது, அதாவது வந்து ஒரு சாட்சி ஏறி அரசு தரப்பு சாட்சி சொல்றது ஒண்ணு, அவர் குறுக்கு விசாரணை முத A1 சார்பாக பண்ணுவாங்க, அடுத்து A2 சார்பாக பண்ணுவாங்க, அடுத்து A3 சார்பாக பண்ணுவாங்க.
ம். ம்.
இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ம்.
அப்போ ஒரு நாளைக்கு நம்ம 3 சாட்சி ஏற்றி முடிக்கிறது ஒரு நாள் ஃபுல்லாமே கோர்ட் ஒர்க்கிட்டு போயிடும், ஒரு நாள் பூராமே ஆயிரும்.
ம். ம்.
டெய்லி கோர்ட்டால் எப்படி ஒரு நடவடிக்கை செய்ய முடியும்?
ம்.
டெய்லி 3 பேர் எத்தனாலுமே ஒரு 1000 பேருக்கு எத்தனை நாள் ஆகும்?
ம்.
அப்படின்றப்போ இந்த வழக்கு கண்டிப்பான முறையில் கொஞ்சம் இழுபறியாக தான் போகும். ஸோ இதை புரிஞ்சனால தான் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு எப்படின்னா லேட்டாகத்தான் செய்யும்.
ம். ம்.
எவ்வளோ நாளைக்கு அவர் வந்து கூண்டில் அடைச்சிக்க முடியும்?
ஜெயில்ல எவ்வளவு நாளைக்கு? அதுதான் இல்ல அதுதான் சொல்றேன்.
சரிங்களா? அந்த கிரவுண்ட்ஸில் தான் யூஸ்வலாக வந்து 478ல கொடுக்க வேண்டிய
ம். ம்.
பெயில என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு ஆர்டிகிள், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள ஆர்டிகிள் 21ல உள்ள ஒரு மனிதனுடைய லீவ், அதாவது ரைட் டு லிவ், சரிங்களா?
ம். ம்.
அடிப்படை சுதந்திரமான அடிப்படை உரிமையான சுதந்திரமா வாழ்ற வாழ்க்கை இருக்குல்ல, அந்த கிரவுண்ட்ஸில் தான் இவருக்கு பெயிலே கொடுக்குறாங்க.
Okay okay okay.
சரிங்களா? ஏன்னா வழக்கு நடக்கிறதுக்கு இன்னும் 3 வருஷம் ஆகலாம், 2 4 வருஷம் ஆகலாம், நீங்கள் சொல்கிற கதையில 10 வருஷம் கூட ஆகலாம்.
ம். Okay okay.
தண்டனை 7 வருஷம் தானே கொடுக்க முடியும் அந்த கிழக்கு அந்த வழக்குல அவங்க கொடுத்தாங்கன்னா.
ம்.
அப்போ எவ்வளோ நாள் ஒரு வச்சு அழகு பார்க்க முடியும்?
ம். ம்.
தண்டனை அடிச்சாலும் அதனால கேஸ் நடத்த வேணாலும் போட்டு போக முடியுமா?
ம்.
போக முடியாது. அப்போ இது வந்து சட்டமுரண் வரும் அப்படின்ற வகையில தான் உச்சநீதிமன்றம் உங்களுக்கு பெயில் கொடுக்குது. இப்போ நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்கள் இந்த இதை வந்து இன்னைக்கு நீங்கள் ராஜினாமா பண்ணிடுறீங்க. பண்ணிட்டு நீங்கள் வந்து வழக்குகளை போய் இது பண்ணும்போது உச்சநீதிமன்றம் என்ன கைட்லைன் பண்ணும்னா வந்து இதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் துரிதமாக அந்த வழக்கை நடத்துறதுக்கு வேற என்ன பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம், ஒரே நாளில் வந்துட்டு எவ்வளோ சாட்சிகளை ஏற்றி பண்ணுறதுக்கு செய்யறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வழக்கு துரிதப்படுத்துறதுக்கான வேலையில் அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றம் வழிகாட்ட பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம்.
ம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.